1966இல் நான் மாநிலக் கல்லூரியில் மாணவனாக அடியெடுத்து வைத்தேன். கண்ணதாசனுடைய கவிதையின் மூலமாகத்தான் நான் காமராஜரை முழுமையாக இனம் கண்டேன். தங்கமணி மாளிகையில் என்று ஒரு அற்புதமான கவிதை. அந்த கவிதையை நான் படித்து கொண்டே வருகிறேன். அப்படி அந்த கவிதையை படிக்கிற பொழுது ஒரு இடத்தில் கண்ணதாசன் முழுமையாக காமராஜருடைய வாழ்வை எனக்கு கொண்டு வந்து சேர்த்தார். ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கிலையே என்று. தங்கமே, தன்னிலவே, தன்பொதிகை சாரலே, சிங்கமே என்று அழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமின்றி ஏதுமில்லை, துணையிருக்க மங்கையில்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் எதுவும் இல்லை, ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கிலையே என்று கண்ணதாசன் எனக்கு காமராஜரை மிகச்சரியாக இனம் காட்டினார். அந்த காமராஜர் 1967இல் விருதுநகரில் சொந்த தொகுதியில் தோற்கடிக்கப்பட்ட சோகம் தாழாமல் அன்று அவருடைய காலடியில் சென்று விழுந்தவன் தான் நான். எனக்கான ஒரே லட்சியம், என் மூச்சு முடிவதற்குள்ளாக இரண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே இருந்து முற்றாக அகற்றப்பட வேண்டும் என்பதுதான். திமுக கழகம் சில உண்மைகள் சில சந்தேகங்கள் என்கிற தலைப்பில் எழுதுகிறேன். 1949 செப்டம்பர் 17ஆம் நாள் ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மழையில் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய பொழுது எவற்றையெல்லாம் தன்னுடைய லட்சியங்களாக வெளிப்படுத்தினாரோ அவை அனைத்தையும் கால நடையில் அவர்கள் எப்படி ஒவ்வொன்றாக இழந்து நிற்கிறார்கள் என்பதை முழுமையாக தமிழ் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு அந்த கட்டுரை தொடர் சரியாக சென்று சேரும் என்றேன். அதை எழுதுங்கள் என்றார். நான் தொடங்கினேன். பிறகு ஒரு நாள் அவர் சொன்னார், இவையெல்லாம் சத்திய வார்த்தைகள், இந்த எப்படி நீங்கள் எவ்வளவு நாள் எழுதுவீர்கள் என்றார். நான் இரண்டு பகுதியாக பிரித்து கொள்ளப் போகிறேன். திராவிட முன்னேற்றக் கழகம் அரசியல் தளத்தில் எப்படி பண்பாட்டை சீரழித்திருக்கிறது என்பதை சொல்வது ஒன்று. பொதுவாக தமிழர்களிடம் ஒரு தவறான கற்பிதம் இருக்கிறது, தமிழை வளர்த்தவர்களே திராவிட முன்னேற்றக் கழகத்தவர்கள்தான் என்பது போல தமிழை அழித்தவர்கள்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் தமிழால் வளர்ந்தவர்களே தவிர தமிழை வளர்த்தவர்கள் இல்லை. எந்த மேடையிலும் இன்று வரை நான் அவர்களை சந்தித்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். நான் சொன்னேன், திராவிட இயக்கங்கள் நச்சு இலக்கியங்களைத்தான் தமிழகத்திற்கு தந்திருக்கிறதே தவிர நல்ல இலக்கியங்களை ஒருபோதும் தந்ததில்லை என்றேன். என்ன இப்படி அடிவேரையே வெட்டுகிறீர்கள்?
நச்சு இலக்கியங்களையா தமிழ் உலகத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தந்தது என்று சோ ஒன்றுமறியாதவரைப் போல கேட்டார். நான் சொன்னேன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிகப்பெரிய தளபதிகளாகவும் தலைவர்களாகவும் வலம் வந்தவர்கள் ஏடெடுத்து பேனாவை திறந்து எழுதுகிற பொழுது எழுதிய எழுத்துக்கள் என்ன என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்று ஒவ்வொருவரும் எழுதிய சிறுகதைகளை நான் சொன்னேன். உடனே சோ சொன்னார், நண்பனே, துக்ளக் இதை தாங்காது என்றார். துக்ளக் இதை தாங்காது, இதையெல்லாம் நீங்கள் எழுதாமல் இருப்பது நல்லது என்றார். ஏனென்று கேட்டேன். நீங்களோ ஸ்கூட்டரில் வருகிறீர்கள், ஒரு நாள் லாரி அடித்து நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள் என்றார். எனவே அந்த பகுதியை அவர் என்னை எழுத விடவில்லை. எது குறித்தும் எவர் குறித்தும் எந்த நிலையிலும் அஞ்சுவது என் வாழ்விலேயே கிடையாது. அச்சமே கீழ்களது ஆச்சாரம் என்று நினைப்பவன் நான். இதை சொன்னால் என்ன நேரும் என்று நினைந்து பார்த்து நான் சொல்லுவது கிடையாது. நெஞ்சில் பட்டதை நேர்படச் சொல்லுவது ஒன்றுதான் தமிழருவி மணியனுக்கான வாழ்க்கை. கண்ணதாசன் 2 வரி எழுதியிருப்பான், இவை சரி என்றால் இயம்புவதென் தொழில், இவை தவறானால் எதிர்ப்பதும் வேலை என்று. எனவே இந்த ஒரு மைய புள்ளியிலே தான் நாங்கள் இணைந்தோம். திமுக கழகம் சில உண்மைகள் சில சந்தேகங்கள் என்ற தொடரை நான் எழுதிய பொழுது ஒரு நாள் சோ சொன்னார், மணியன், என்னை விட உங்களுக்கு புகழ் அதிகரித்து விட்டது என்றார். என்ன சொல்கிறீர்கள் என்றேன். எனக்கு வரக்கூடிய கடிதங்களை விட உங்களுடைய தொடர் குறித்து பாராட்டுகிற கடிதங்கள் தான் ஏராளமாக வந்திருக்கின்றன என்று சொன்னார். இப்படியே எங்கள் பயணம் நடந்தது. நான் ஸ்தாபன காங்கிரசிலே இருந்து ஒவ்வொரு கட்டத்திலும் ஜனதா கட்சியாக மாறி ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிற பொழுது எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் கலகக்காரனாகவே கொடிபிடித்தவன் நான். அப்படி ஒரு கட்டத்தில் நெல்லை ஜெபமணியும் நானும் தனியாகவே வெளியேறி தமிழக ஜனதா கட்சி என்று ஒன்றை தொடங்கினோம். நான் அப்பொழுது சோ அவர்களிடம் சொன்னேன், இந்த தமிழக ஜனதா கட்சியினுடைய ஆதர்சமாக நீங்கள் இருக்க வேண்டும். நான் ஒன்றுமில்லாத ஒரு ஆண்டி, ஜெபமணியும் ஒன்றுமில்லாத ஒரு பரதேசி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் ஒரு இயக்கத்தை தொடங்குகிறோம், எங்களுக்கு நீங்கள் பின்புலமாக இருக்க வேண்டும் என்றேன். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நான் அழைக்கும் போதெல்லாம் நீங்கள் எங்கள் மேடையில் வந்து பேச வேண்டும் என்றேன். முதலில் மயிலாப்பூர் மாங்கொல்லையில் நாங்கள் நடத்திய பிரம்மாண்டமான கூட்டம் உங்கள் பல பேருக்கு தெரியாது. 1971 பொது தேர்தலின் பொழுது பல தலைவர்கள் பேசுவார்கள், பல தலைவர்கள், அகில இந்திய தலைவர்கள், இவர்களெல்லாம் பேசுகிற கூட்டங்களுக்கு கூடுகிற கூட்டத்தை விட ஒரு சின்ன சுவரொட்டி துக்ளக் சோ பேசுகிறார், அவ்வளவுதான் இருக்கும்.
கடற்கரையில் கடல் அலைகளை விட அதிகமான மக்கள் தலைகளை பார்த்தது சோ அன்றைக்கு பேசிய கூட்டங்கள். அப்படி தனி ஒருவராகவே அவர் பேசுகிற பொழுது சோ என்ன சொல்கிறார் என்பதை கேட்பதற்காக கட்சிகளை கடந்து அத்தனை மக்களும் வந்து காது கொடுத்து கேட்டார்கள். எனவே மயிலாப்பூர் மாங்கொல்லையில் நாங்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தினோம். பிரம்மாண்டமான கூட்டம், அற்புதமாக எங்களை முன்னிலைப்படுத்தி இந்த வேள்வி வெற்றி பெற வேண்டும் என்று ஆசீர்வதித்தார். பிறகு பனகல் பார்க் அருகே தியாகராய நகரில் இரண்டாவது கூட்டம் போட்டோம். அந்த கூட்டமும் மகத்தான மக்கள் கூட்டமாக இருந்தது. சோ சிறப்பாக பேசினார். மூன்றாவதாக மதுரையில் ஒரு கூட்டத்தை நாங்கள் நடத்தினோம். அந்த 4 பக்கமும் செல்லுகிற எந்த சாலையாக நீங்கள் திரும்பி பார்த்தாலும் மக்கள் வெள்ளம்தான். அந்த கூட்டத்தில் சோ அவர்கள் பேசத் தொடங்கிய பொழுது சில பேர் ஆசிட் பாட்டிலை எடுத்து வீசினார்கள். அந்த நேரத்தில் அவரை சுற்றி சூழ்ந்து காப்பாற்றுவதற்காக நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்திருந்த பொழுது எங்கள் சட்டை முழுவதும் எரிந்து போனது. அதில் அவர் காப்பாற்றப்பட்டார். காலையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று அவர் சொன்னார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அவரும் நானும் அவருடைய நண்பரும் சென்றோம். சனீஸ்வரன் விக்கிரகத்தை அங்கே நவகிரகங்கள் இருந்த இடத்தை அவர் சுற்றி வருவதற்கு முன்பு அகல் விளக்கை ஏற்றி அதை வைக்கப் போனார். அது கொஞ்சம் தவறி விழுந்து அவர் கையை சுட்டுவிட்டது. அப்பொழுதே ஒரு தீச்சகுனம் என்பது போல் அவர் நினைத்தார். அதே போன்று அங்கே ஆசிட் அவர் மீது அடிக்கப்பட்டு அதிலிருந்து அவர் காப்பாற்றப்பட்டார். அதற்கு பிறகு சோவை அலுவலகத்திலே போய் சந்தித்தேன். சோ சொன்னார், இவ்வளவு பெரிய கூட்டங்களை எல்லாம் போடுகிறீர்களே, உங்களுக்கு எப்படி பணம் வருகிறது? எந்த நிலையிலும் நீங்கள் பதவிக்கு வரப்போவதில்லை, ஒரு நாளும் நீங்கள் அதிகாரத்தில் அமரப்போவதில்லை. உங்களையும் நம்பி ஒரு கூட்டம் வருகிறது, நீங்களும் தொடர்ந்து கூட்டங்களை போட்டு என்னை அழைக்கிறீர்கள், எப்படி பணம் வருகிறது என்றார். நான் சொன்னேன், ஒன்றுமில்லை, என் மீது அன்பு வைத்திருக்கக்கூடிய நண்பர்கள் தரக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டுதான் இது போன்ற கூட்டங்களை நான் நடத்துகிறேன். ஓஹோ, உங்கள் நட்புக்கு நீங்கள் போடுகிற வரியா அது? அவர் கேட்டார், உங்கள் நட்புக்கு நீங்கள் போடுகிற வரியா? நன்றாக யோசியுங்கள், இனிமேல் இந்த கட்சியை நடத்தாதீர்கள் என்றார். சோ சொன்னார், இந்த கட்சியை நடத்தாதீர்கள், இதனால் உங்கள் சக்தி வீணாகும், உங்கள் வாழ்க்கை வீணாகும். இந்த ஒன்றை நீங்கள் தொடர்ந்து சொல்லுவதன் மூலமாக தனி நபராக இருந்து எதையும் சாதிக்க முடியாது என்றார். நான் சொன்னேன், எனக்கு ஆதர்சமாக இருப்பதே நீங்கள் தானே.
If there is no response from any quarters, walk alone, walk alone என்பதுதானே ரவீந்திரநாத் தாகூர் கொடுத்த வாசகம். யாரும் என் பின்னால் அணிவகுத்து வராமற் போனாலும் என் லட்சிய பாதையில் நான் மட்டும் தனித்து கடைசி வரை செல்லுவேன் என்பதுதானே எனக்கான தவம். நீங்களே இப்படி சொல்லலாமா என்றேன். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, நான் துக்ளக்கை நடத்துகிறேன். இந்த துக்ளக்கில் உண்மையைத்தான் நான் எழுதுகிறேன். உண்மையை எழுதுகிற இந்த துக்ளக் எனக்கு நட்டப்படாமல் இருக்கிற வரைதான் நான் நடத்துவேன். துக்ளக் எனக்கு நட்டத்தை தருமானால் நிறுத்தி விடுவேன் என்று சொன்னார். அதுபோல நேர்மையோடு நெஞ்சை திறந்து சொல்லக்கூடிய மனிதர்களை இன்றைக்கு நீங்கள் பார்க்கவே முடியாது. எனவே நட்டம் வந்தால் நிறுத்தி விடுவேன். மக்களுக்காகத்தான் நான் இந்த இதழை நடத்துகிறேன். ஆனால் இந்த இதழை படிப்பதற்கு எவனும் இல்லை என்றால் எழுதி பயன் என்ன? நிறுத்தி விடுவேன். முதன் முதலில் இரண்டு கழுதைகள் ஒன்றோடொன்று பேசிக்கொள்வதைப் போல துக்ளக் நம்மிடம் வந்து சேர்ந்தது. அன்று தொடங்கி இன்று வரையில் துக்ளக்கை தொடர்ந்து வாசிப்பவன் நான். வடமொழியில் ஒரு சொற்றொடர் உண்டு, சத்தியம் வத தர்மம் சர என்று. வாயை திறந்தால் உண்மை பேச வேண்டும், வாழ்வதென்றால் அறத்தின் பார்ப்பட்டு வாழ வேண்டும். இதை அப்படியே தன் வாழ்வில் நடத்தி காட்டிய மனிதர்தான் சு அவர்கள். நான் கல்லூரியில் படித்த பொழுது எனக்கு அரசியல் பாடத்தை நடத்தியவர்கள் 2 பேர். ஒருவர் தினமணி ஆசிரியர் AN Sivaraman, இன்னொருவர் துக்ளக் ஆசிரியர் சோ அவர்கள். நான் கல்லூரி காலத்திலேயே மாணவர் காங்கிரஸில் மேடையேறத் தொடங்கியவன். 50 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும் தொடர்ந்து என்னுடைய கருத்துக்களை வழங்கிக் கொண்டே வலம் வருபவன்.